Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மிக குறைந்த நாட்களில் எடுக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேவர் பிலிம்ஸ் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவர் எம்ஜிஆரை வைத்து பல படங்கள் தயாரித்திருக்கிறார். ஆனால் எம்.ஜி.ஆர் நடித்து எடுக்கப்பட்ட படங்கள் எல்லாமே மிக குறுகிய கால தயாரிப்பாகத்தான் இருந்திருக்கிறது. எல்லா படங்களுமே முப்பது நாட்குள்ளாகவே தேவர் முடித்திருக்கிறார். அவ்வளவு சுறுசுறுப்பு, வேகம். அவருடைய உறவினர் எம் ஏ திருமுகம் இயக்குனர் என்பதால் தேவருக்கு மிகவும் எளிமையாக இருந்தது. கே வி மகாதேவனும் எல்லா படங்களுக்குமே சிறப்பாக இசையமைத்து கொடுத்தார். இப்பொழுது முப்பது நாட்களுக்கு கீழே தயாரிக்கப்பட்ட தேவர் பிலிம்ஸ் படங்களை பார்ப்போம். கன்னித்தாய், முகராசி, தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, இந்த ஐந்து படங்களும் குறுகிய கால தயாரிப்பாகும். இவற்றில் முகராசி படமும் விவசாயி படமும் இருபது நாட்களுக்குள் தயாரிக்கப்பட்டு வெளிவந்தன. இவற்றில் முகராசி சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. விவசாயி எண்பது நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றியடைந்த படம் என்று சொல்லலாம். விவசாயி மேலும் பிசி சென்டர்களில் அடிக்கடி திரையிடப்பட்டு நல்ல வசூல் பெற்ற படமாகும். கிராமத்து ரசிகர்களை கொண்ட டென்ட் கொட்டகைகளில் விவசாயி நன்றாகவே ஓடியிருக்கிறது. மேலும் கன்னித்தாய், தனிப்பிறவி அறுபது நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. இந்த இரண்டு படங்களும் குறுகிய கால தயாரிப்புகள் தான். தாய்க்கு தலைமகன் எழுபது நாட்கள் வரை ஓடியது. தேவர் இருக்கும் வரை இதற்கு பின்பும் எல்லா படங்களையும் மிக வேகமாகவே தயாரித்து வெளியிட்டு நல்ல வெற்றியும் கண்டார். எல்லா படங்களுமே செலவு அதிகம் இல்லாத குறைந்த பட்ஜெட் படமாகவே அமைந்தது. சரி வர்ஸ், இந்த கடன் தூரம் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.